80களின் உற்சாகமான Chennai யில் தெருக்கள் வாழ்க்கையால் நிரம்பி வழிகின்றன. துடிப்பான வண்ணங்கள், குழப்பமான ஒலிகள் மற்றும் நகரத்தின் அன்றாட வாழ்க்கையுடன் பின்னிப் பிணைந்த ஒரு துடிப்பான கலாச்சாரம். ஆட்டோ ரிக்ஷாக்கள், சத்தமில்லாத என்ஜின்கள் மற்றும் வேலை நிறுத்தம் செய்யும் வண்ணங்களுடன் நகரின் இதயத்திற்கு உயிர் கொடுக்கும் நரம்புகளைப் போல சாலைகளைக் கடந்து பலதரப்பட்ட மக்களை ஏற்றிச் சென்றன. அவசரமான தொழிலாளர்கள், ஷாப்பிங் செல்லும் குடும்பங்கள், பள்ளிக்குச் செல்லும் மாணவர்கள். இது ஒரு பொதுவான மற்றும் அதே நேரத்தில் மாயாஜால அமைப்பாகும், அங்கு நவீன மற்றும் பாரம்பரிய ஒரு தனித்துவமான வழியில் சந்தித்தது. எவ்வாறாயினும், நிலையான இயக்கத்தின் இந்த முகப்பின் பின்னால் ஒரு பயங்கரமான நிழல் Chennai யின் இரவுகளில் ஊடுருவி அதன் தெருக்களின் அமைதியை திருடியது. ஆட்டோ ரிக்ஷா கில்லர். இது வெறும் குற்றவாளி அல்ல. பயங்கரவாதத்தின் முகமூடியின் பின்னணியில் இருந்த ரவிக்குமார் ஒரு நுட்பமான, குளிர்ச்சியான உருவம், புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தார். கணக்கிடும் மனம் மற்றும் வன்முறைக்கான உள்ளுணர்வு கொண்ட அவர் எளிய குற்றங்களில் திருப்தியடையவில்லை. அவர் அடக்கமான ரிக்ஷாக்களை அதுவரை அணுகக்கூடிய இயக்கத்தின் அடையாளங்களாக, ஒரு நடை கனவுக்கான கருவிகளாக மாற்றினார். அவனுடைய ஒவ்வொரு அசைவும் ஒரு கொடிய விளையாட்டின் ஒரு பகுதியாகும், அங்கு அவன் பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையை கையாளுகிறான். நகரத்தையும் அதன் போக்குவரத்து வழிமுறைகளையும் அவன் உருவாக்கும் குழப்பத்திற்கான ஒரு கட்டமாக பயன்படுத்துகிறான். பழமையான குற்றவாளியிலிருந்து வெகு தொலைவில் ஆட்டோ ரிக்ஷா கொலையாளியின் உருவம் கண்ணுக்குத் தெரியாத அச்சுறுத்தலாக இருந்தது. Chennai யின் இரவுகளில் ஒரு மோசமான இருப்பு. மிகவும் பொதுவான நடைமுறைகளை ஊடுருவிச் செல்லும் அவரது திறன், அவரது திட்டங்களை நிறைவேற்றும் போது அவரது குளிர்ச்சி மற்றும் ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்துவிடும் திறன், இவை அனைத்தும் நகரம் முழுவதும் பரவிய பயத்தின் ஒளியை உருவாக்க பங்களித்தன. ரிக்ஷாக்களைப் பற்றி நினைக்கும் போது அதை அன்றாட போக்குவரமாக பார்க்காமல் ஒரு சாத்தியமான நடைப்பொறியாகவே பார்க்க முடியும். முன்பெல்லாம் இந்த வாகனங்களை முன்னேற்றம் மற்றும் நவீனத்துவத்தின் அடையாளங்களாக பார்த்த நகரம் இப்போது சந்தேகத்துடன் பார்க்கிறது. அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தது பலருக்கு ஆபத்தாக மாறியது.
ஒவ்வொரு பயணமும் ஒரு காலத்தில் எளிமையாகவும் பொதுவானதாகவும் ரஷ்ய ரவுலட்டாக மாறியது மற்றும் துடிப்பான பெருநகரமான Chennai யாரும் கணிக்கத் துணியாத ஒரு கனவில் பணயக் கைதியாக மாறியது. ரவிக்குமார் தோற்றத்தில் ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும், ஆழமான மற்றும் திகிலூட்டும் ரகசியத்துடன் ரிக்ஷாவில் பதிக்கப்பட்ட அவரை அழிவு மற்றும் பயத்தின் ஏஜெண்டாக மாற்றிய கதை இது. அவளது பயமுறுத்தும் பயணம் நகர எல்லைகளைக் கடந்து அவளை சித்தப்பிரமை மற்றும் நம்பிக்கையின்மையின் விளிம்பிற்கு தள்ளுகிறது. ஒரு காலத்தில் வாழ்வும் வாக்குறுதியும் நிறைந்த நகரமாக விளங்கிய Chennai இப்போது கண்ணில் படாத அரக்கனின் நிழலில் வாழ்ந்து வருகிறது. நகரத்தை நவீனமயமாக்க போராடிய போது சென்னையின் ஆன்மாவை ஆட்டோ ரிக்ஷா கொலையாளி என்ற ஒரு மோசமான புராணக் கதையாக மாறும் ஒரு மனிதனால் கிழிக்கப்பட்டது. இது அனைத்தும் கிட்டத்தட்ட புரிந்து கொள்ள முடியாத வகையில் தொடங்கியது. இரவு ஷிப்ட் தொழிலாளர்கள், தாமதமான மாணவர்கள் மற்றும் வீடு திரும்பும் பெண்கள் ஒரு தடயமும் இல்லாமல் காணாமல் போனார்கள். முதலில் காணாமல் போனவர்கள் தனிமைப்படுத்தப்பட்ட வழக்குகளாக கருதப்பட்டனர். Chennai ஒரு வளர்ந்து வரும் நகரமாக இருந்தது, மேலும் இவர்களில் பலர் மற்ற மாநிலங்களுக்கு தப்பி ஓடிவிட்டனர் அல்லது புதிய வாழ்க்கையை தொடங்கியுள்ளனர் என்று அதிகாரிகள் நம்பினர். ஆனால் காலப்போக்கில் உடல்கள் காலி இடங்களிலும் ஆற்றங்கரைகளிலும் மற்றும் பரபரப்பான சந்துகளிலும் தோன்றத் தொடங்கின. பாதிக்கப்பட்டவர்கள் கழுத்தை நெரித்தல், காயங்கள் மற்றும் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்ட காயங்கள் போன்ற வன்முறையின் அறிகுறிகளைக் காட்டினர். ஒருமுறை இருந்தது, பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலோர் கடைசியாக ஆட்டோ ரிக்ஷாவில் ஏறுவதைக் கண்டனர். பயம் நகரத்தை ஆக்கிரமித்தது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு மக்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதை தவிர்க்கத் தொடங்கினர். ஒரு காலத்தில் நம்பகமான தொழிலாளர்களாகவும் சமூகத்தின் இன்றியமையாத அங்கமாகவும் கருதப்பட்ட ரிக்ஷா ஓட்டுநர்கள் மீதான நம்பிக்கை ஆழமாக அசைக்கப்பட்டுள்ளது. குற்றங்களுக்கு பின்னால் இருந்த ரவிக்குமார் சென்னையின் பரபரப்பான தெருக்களின் அன்றாட நிலப்பரப்பின் ஒரு பகுதியாக இருந்த ஒரு சாதாரண ரிக்ஷா ஓட்டுநராக பலரால் பார்க்கப்பட்டார். அவர் விவேகமானவர், கண்ணியமானவர் மற்றும் எப்போதும் தனது பயணிகளிடம் கருணையுள்ளவராக இருந்தார். இந்த நல்லுறவு மற்றும் நட்பின் முகப்பில்தான் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் பாதுகாப்பை எளிதாக குறைக்க அனுமதித்தது, அவரது குற்றச் செயல்களுக்கு சிறந்த இரையாக மாறியது. தமிழ்நாட்டின் உள்பகுதியில் உள்ள ஒரு தொலைதூர கிராமத்தில் ரவியின் குழந்தை பருவம் அதிர்ச்சி மற்றும் கஷ்டங்களால் குறிக்கப்பட்டது.
சிறு வயதிலிருந்தே அவர் தனது குடும்பத்தால் கைவிடப்பட்டார். இந்த அனுபவம் அவருக்கு ஆழ்ந்த வெறுமையையும் சமூகத்தின் மீதான வெறுப்பையும் ஏற்படுத்தியது. பல ஆண்டுகளாக கைவிடப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட ஒரு உறுதியான குடும்ப அடிப்படையின் பற்றாக்குறை அவரை உயிர் வாழும் வாழ்க்கைக்கு தள்ளியது. அங்கு அவர் தனது முதல் ஆண்டுகளின் பெரும்பகுதியை தற்காலிக வேலைகளில் ஸ்திரத்தன்மை அல்லது பாசம் இல்லாமல் கழித்தார். Chennai யில்தான் ரிக்ஷா ஓட்டுநராக அவர் தனது வீடு கண்டார். ஆனால் அவரது வாழ்க்கை ஒருபோதும் எளிமையானதாக இல்லை. கடந்த காலத்தின் வடுக்கள் அவரை இருண்ட வழிகளில் தொடர்ந்து வடிவமைத்தன. அவருடைய ஒவ்வொரு தோற்றமும் இருந்த போதிலும் ரவிக்கு ஒரு பக்கம் இருந்தது. அதை யாரும் உணரவில்லை. பல ஆண்டுகளாக உணர்ச்சி மற்றும் உளவியல் துஷ்பிரயோகத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு பதற்றமான, பழிவாங்கும் மனம். சமூகத்தின் மீதான போதாமை மற்றும் அவமதிப்பு உணர்வுகள் அவரை மிகவும் கணக்கிடும் மற்றும் நுணுக்கமான வேட்டையாடும் நபராக மாற்றியது. அவர் தனது துயரத்திற்கு பொறுப்பானவர்கள் மீது அவர் ஒரு உள்ளுறுப்பு கோபத்தை கொண்டிருந்தார். குறிப்பாக அமைதியான வாழ்க்கை வாழ்வது போல் தோன்றியவர்கள், அவர் தனது வாழ்நாள் முழுவதும் அனுபவித்த வலிக்கு மாறாக. சாதாரண குற்றவாளிகளிடமிருந்து ரவியை உண்மையில் பிரித்தது அவரது குற்றங்களை கிட்டத்தட்ட இராணுவ துல்லியத்துடன் திட்டமிட்டு செயல்படுத்தும் திறமைதான். அவர் பாதிக்கப்பட்டவர்களை படித்தார். அவர்களின் நடத்தை, அவர்களின் நடைமுறைகளை கவனித்து, அமைதியாக அவர்களை தாக்குவதற்கான சிறந்த தருணத்தையும் சிறந்த உத்தியையும் வகுத்தார். ரவிக்கு Chennai யின் தெருக்களை பின்பக்கமாக தெரிந்தது மட்டுமல்லாமல், எந்தெந்த வழிகள் மிகவும் வெறிச்சோடி கிடக்கின்றன, எந்த தடைகளையும் சாட்சிகளையும் அகற்றுவதற்கு மிகவும் சாதகமானவை என்பதையும் அறிந்திருந்தார். அவரது ரிக்ஷா சாதாரணமாக ஒரு எளிய போக்குவரத்து சாதனமாக பார்க்கப்பட்டது. அவரது கொள்ளையடிக்கும் ஆளுமையின் நீட்சியாக மாறியது. அவர் வாகனத்தை ஒரு புத்திசாலித்தனமான வழியில் பயன்படுத்தினார். பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருங்கி பழகவும், அவரது செயல்களுக்குப் பிறகு விரைவாக தப்பிக்கவும். அவனுடைய முகபாவம் ஒரு சாதாரண மனிதனுடையது என்றாலும், ரவிக்குமார் உண்மையில் இரக்கமற்ற வேட்டையாடும் ஒருவனாய் இருந்தான். அவனிடமிருந்து எடுக்கப்பட்டதாக அவன் உணர்ந்த அனைத்தையும் ஆழ்ந்த அவமதிப்பினால் உந்தப்பட்டான். அவர் செய்த ஒவ்வொரு குற்றமும் அவரது கட்டுப்பாட்டின் தேவையின் பிரதிபலிப்பு மட்டுமல்ல, அவரது வலி மற்றும் தனிமைக்கு காரணம் என்று அவர் நம்பிய ஒரு உலகத்தை பழிவாங்கும் முயற்சியாகவும் இருந்தது. ரவிக்குமாருக்கு கூட்டத்தோடு எப்படி கலப்பது என்று தெரியும்.
சந்தைகள், பேருந்து முனையங்கள் மற்றும் இரயில் நிலையங்கள் போன்ற பரபரப்பான இடங்களில் இது மூலோபாயமாக நிலைநிறுத்தப்பட்டு வழக்கத்தை விட மலிவான சவாரிகளை வழங்குகிறது. அவர் தனது பாதிக்கப்பட்டவர்களை கவனமாக தேர்ந்தெடுத்தார். தனியாக, பாதிக்கப்படக்கூடிய அல்லது திசை திருப்பப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை அளித்தார். அவரது ரிக்ஷா விவரங்களுடன் மாற்றியமைக்கப்பட்டது. அது ஒரு சரியான பொறியாக மாற்றப்பட்டது. பின் இருக்கையின் கீழ் ரவி ஒரு ரகசிய பெட்டியை நிறுவியிருந்தார். அங்கு அவர் குற்றத்திற்கான கருவிகளை வைத்திருந்தார். ஒரு கயிறு, கூர்மையான கத்தி, குளோரோஃபார்ம் மற்றும் பிளாஸ்டிக் பைகள். பாதிக்கப்பட்டவரை கவர்ந்த பிறகு ரவி விரைவாக செயல்பட்டார். அவர் வாக்குறுதியளிக்கப்பட்ட பாதையில் இருந்து விலகி, குறுக்கு வழி அல்லது போக்குவரத்து சிக்கலை கூறி அவர்களை வெறிச்சோடிய பகுதிகளுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவர் குளோரோஃபார்மை பயன்படுத்தி அவர்களை அசையாமல், நிலைமையை பொறுத்து அவர்களை கொள்ளையடித்தார், தாக்கினார் அல்லது அவர்களின் உயிரைக் கூட பறித்தார். தாக்குதலில் இருந்து தப்பிய பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் மிகவும் அதிர்ச்சியடைந்தனர். அவர்களால் ஓட்டுநரின் துல்லியமான விளக்கங்களை வழங்க முடியவில்லை. இது போலீஸ் விசாரணைகளை சிக்கலாக்கியது. ரவியிடம் குற்றத்தின் நிலையான முறை இல்லை. சில பாதிக்கப்பட்டவர்கள் கொள்ளையடிக்கப்பட்டனர் மற்றும் தொலைதூர இடங்களில் மயக்கமடைந்தனர். மற்றவர்கள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டனர். கண்டெடுக்கப்பட்ட உடல்கள் சித்திரவதையின் அறிகுறிகளைக் காட்டின, அதாவது சமச்சீர் வெட்டுக்கள் மற்றும் காயங்கள். கொலையாளி மெதுவாக செயல்பட்டதாகவும் துன்பத்தை நீடித்ததாகவும் தெரிவிக்கிறது. 22 வயதான மீனா என்ற இளம் பெண் இரவு வகுப்பை விட்டு வெளியேறிய பிறகு காணாமல் போனது மிகவும் அதிர்ச்சியூட்டும் வழக்கு. அவரது உடல் சில நாட்களுக்குப் பிறகு ஒரு கால்வாயில் கழுத்தை நெரித்த அடையாளங்கள் மற்றும் கைகளில் வெட்டுக்களுடன் கண்டெடுக்கப்பட்டது. குற்றம் நகரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது, மேலும் கொலையாளியை பிடிக்க அழுத்தம் அதிகரித்தது. Chennai காவல்துறை வரலாறு காணாத சவாலை எதிர்கொண்டது. 1980களில் தொழில்நுட்ப வளங்கள் குறைவாகவே இருந்தன, மேலும் ரிக்ஷா ஓட்டுநர்களின் பதிவுகள் கிட்டத்தட்ட இல்லை. ஊடகம் மற்றும் பொது அழுத்தம் இந்த வழக்கை முன்னுரிமையாக்கியது, ஆனால் உறுதியான வழிகள் இல்லாததால் முன்னேற்றம் குறைந்தது. அஞ்சலி என்ற மாணவி ரவியிடமிருந்து தப்பித்ததுதான் திருப்புமுனை. தாக்குதல் முயற்சியின் போது ரிக்ஷாவில் இருந்து குதித்து உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொண்டார்.
வாகனத்தை பற்றிய அவரது விரிவான விளக்கம், டாஷ்போர்டில் இந்து தெய்வத்தின் ஸ்டிக்கர் மற்றும் வெள்ளி சங்கிலிகளால் அலங்கரிக்கப்பட்ட பின்புற கண்ணாடி உட்பட காவல்துறைக்கு முதல் உறுதியான தடயங்களை அளித்தது. நகரம் முழுவதும் பிளிட்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டு ரிக்ஷா ஓட்டுநர்கள் ஆய்வு செய்யத் தொடங்கினர். பல வாரங்கள் தேடுதலுக்குப் பிறகு, ரவிக்குமார் இந்த நடவடிக்கைகளில் ஒன்றை தவிர்க்க முயன்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் தப்பிக்க முயன்றார், ஆனால் துரத்தலுக்குப் பிறகு பிடிபட்டார். அவர் கைது செய்யப்பட்டவுடன் ரவி குற்றங்களை மறுக்க முயன்றார். ஆனால் அவரது ரிக்ஷாவில் இருந்த ஆதாரங்கள் மறுக்க முடியாதவை: இரத்த கறை படிந்த ஆடைகள், சித்திரவதை கருவிகள் மற்றும் குளோரோஃபார்மின் கடுமையான வாசனை. விசாரணையின் போது அவர் கொலைகளில் ஒரு பகுதியை ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் மற்ற பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய தகவல்களை மறைத்துவிட்டார் என்று போலீசார் நம்பினர். ரவிக்குமாருடன் நேரடியாக தொடர்புடைய 15க்கும் மேற்பட்ட உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த காலத்திலிருந்து பல காணாமல் போன சம்பவங்கள் தீர்க்கப்படாமல் உள்ளன. பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 30 ஐ தாண்டி இருக்கலாம் என நம்பப்படுகிறது. அவர் கைது செய்யப்பட்டு தண்டனை பெற்ற பிறகும் வழக்கு ஆட்டோ ரிக்ஷா கொலைகாரன் Chennai யில் அழியாத முத்திரையை பதித்தார். ரிக்ஷா ஓட்டுநர்கள் மீதான நம்பிக்கை எப்போதும் ஒரே மாதிரியாக இருந்ததில்லை. மேலும் ஓட்டுநர்களை அடையாளம் காணவும் அவர்களின் செயல்பாடுகளை கண்காணிக்கவும் புதிய விதிமுறைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இன்றும் ரவிக்குமார் பற்றிய கதைகள் நகர்ப்புற புராணக் கதைகள் போல் பரவுகின்றன. சிலர் வெறிச்சோடிய தெருக்களில் பாதிக்கப்பட்டவர்களின் அலறல்களை கேட்பதாக கூறுகிறார்கள். மற்றவர்கள் இரவில் தாமதமாக ரிக்ஷாக்களை எடுப்பதை தவிர்க்கிறார்கள். இந்த வழக்கின் இருண்ட ரகசியம் என்னவென்றால், செய்த குற்றங்கள் மட்டுமல்ல, ரவி அழித்த உயிர்களின் எண்ணிக்கை மற்றும் பதிலளிக்கப்படாத கேள்விகள். ரவிக்குமாரின் கதை அன்றாட வாழ்வியல் மிக சாதாரண விஷயங்களில் தீமை எப்படி மறைந்திருக்கும் என்பதை நினைவூட்டுகிறது. ஒரு எளிய ரிக்ஷா சவாரி Chennai யில் பலருக்கு சிம்ம சொப்பனமாக மாறியது. அதன் தாக்கம் ஆட்டோ ரிக்ஷா கொலைகாரன் நகரின் கூட்டு நினைவகத்தில் உயிருடன் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக, பல தசாப்தங்களுக்குப் பிறகும் Chennai யின் சந்துகள் இன்னும் மூன்று சக்கரங்களில் நிகழ்ந்த சோகங்களின் எதிரொலிகளை தாங்குகின்றன.